ஆகாசவாணி. செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். மக்களவைத் தேர்தல் வாக்குப்பதிவின்போது மாற்றுத்திறனாளிகளுக்கு உரிய வசதிகள் ஏற்படுத்தித் தருவதை அதிகாரிகள் உறுதி செய்ய வேண்டும் என்று தேர்தல் ஆணையம் அறிவுறுத்தியுள்ளது. மகளிர் நலனுக்காக பல்வேறு திட்டங்களை தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு செயல்படுத்தியுள்ளதாக பிஜேபி தெரிவித்துள்ளது. இளையோருக்கு புதிய வேலைவாய்ப்புகளை உருவாக்கித்தர பிஜேபி தலைமையிலான மத்திய அரசு தவறிவிட்டதாக காங்கிரஸ் குற்றம் சாட்டியுள்ளது. ரஷ்யாவில் நடைபெற்ற தீவிரவாத தாக்குதல் சம்பவத்திற்கு இந்தியா கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. சுவிஸ் ஒபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் ஸ்ரீகாந்த் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார். இனி விரிவான செய்திகள். மக்களவைத் தேர்தலின்போது வாக்குச்சாவடிகளில் போதிய வசதிகள் ஏற்படுத்தித் தருவதை அதிகாரிகள் உறுதி செய்ய வேண்டுமென்று தேர்தல் ஆணையம் அறிவுறுத்தியுள்ளது. குறிப்பாக மாற்றுத்திறனாளிகளுக்கான வசதிகள் வாக்குச்சாவடி மையங்களில் ஏற்படுத்தியிருப்பதை மாவட்ட தேர்தல் அதிகாரிகள் ஆய்வு செய்ய வேண்டும் என்றும் தேர்தல் ஆணையம் கேட்டுக் கொண்டுள்ளது. இந்த தேர்தலில் பண பலம் பயன்படுத்தப்படுவதை தடுப்பதற்கான கண்காணிப்பு நடவடிக்கைகள் நாடு முழுவதும் தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. மத்திய பிரதேசத்தில் தேர்தல் பறக்கும் படையினர் மேற்கொண்ட சோதனைகளின்போது இதுவரை பதினான்கு கோடியே இருபத்தைந்து லட்சம் ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டிருப்பதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். இந்த மாநிலத்தில் நான்கு கட்டங்களாக தேர்தல் நடைபெறவுள்ளது. முதற்கட்ட வாக்குப்பதிவு அடுத்த மாதம் பத்தொன்பதாம் தேதியும், இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு அடுத்த மாதம் இருபத்தாறாம் தேதியும், மூன்றாம் கட்ட வாக்குப்பதிவு மே மாதம் ஏழாம் தேதியும், நான்காவது மற்றும் இறுதிக்கட்ட வாக்குப்பதிவு மே மாதம் பதிமூன்றாம் தேதியும் நடைபெறும். ஐந்து கோடிக்கும் மேற்பட்ட வாக்காளர்கள் தங்களது வாக்குரிமையை செலுத்த உள்ளனர். மகாராஷ்டிராவில் அனைவரும் வாக்களிக்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தும் வகையில் கூடுதல் விழிப்புணர்வு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக அம்மாநில தலைமை தேர்தல் அதிகாரி திரு சொக்கலிங்கம் கூறியுள்ளார். நாக்பூரில் இது தொடர்பாக அதிகாரிகளுடன் ஆலோசனை மேற்கொண்ட பின்னர் செய்தியாளர்களிடம் அவர் பேசினார். வாக்காளர்கள் வாக்களிப்பதை தேசிய கடமையாக கருத வேண்டும் என்றும் திரு சொக்கலிங்கம் கேட்டுக் கொண்டார். திரிபுராவில் உள்ள இரண்டு மக்களவைத் தொகுதிகளுக்கான வாக்குப்பதிவு இரண்டு கட்டங்களாக நடைபெறவுள்ளது. திரிபுரா மேற்கு தொகுதிக்கான வாக்குப்பதிவு அடுத்த மாதம் பத்தொன்பதாம் தேதியும், திரிபுரா கிழக்கு தொகுதிக்கான வாக்குப்பதிவு அடுத்த மாதம் இருபத்தாறாம் தேதியும் நடைபெறவுள்ளது. இதனையொட்டி பிஜேபி மற்றும் எதிர்க்கட்சிகளின் ஒருங்கிணைந்த கூட்டணி கட்சித் தலைவர்கள் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். இக்கட்சிகளின் தலைவர்கள் வீடு வீடாக சென்று வாக்கு சேகரித்து வருவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். தமிழகத்திலும் மக்களவைத் தேர்தல் தொடர்பான முன்னேற்பாட்டுப் பணிகள் முழுவீச்சில் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. தலைமை தேர்தல் அதிகாரி திரு சத்யபிரத சாஹூ அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி பிரதிநிதிகளுடன் தற்போது சென்னையில் ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார். மாநிலத்தில் இதுவரை பனிரண்டு கோடியே எழுபத்து எட்டு லட்சம் ரூபாய் மதிப்பிலான பணம் மற்றும் பரிசுப் பொருட்களை பறக்கும் படையினர் பறிமுதல் செய்தனர். உரிய ஆவணங்கள் சமர்ப்பிக்கப்பட்டால் பறிமுதல் செய்யப்பட்ட பணம் மற்றும் பரிசுப் பொருட்கள் சம்பந்தப்பட்டவர்களிடம் ஒப்படைக்கப்படும் என்று தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. தூத்துக்குடி மக்களவைத் தொகுதியில் தேர்தல் அலுவலர்களுக்கான முதற்கட்ட பயிற்சி இன்று தொடங்கியது. மூன்று கட்டங்களாக இந்த பயிற்சி நடைபெற உள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
தூத்துக்குடி மக்களவைத் தொகுதியில் தேர்தல் பணியில் ஈடுபடக்கூடிய அலுவலர்களுக்கான பயிற்சிகள் இன்று தொடங்கின. மூன்று கட்டங்களாக பயிற்சிகள் வழங்கப்பட்டுள்ளன. முதற்கட்டமாக இன்று மக்களவை தொகுதி முழுவதும் தேர்தல் பணியில் ஈடுபடவுள்ள அலுவலர்கள் இந்த பயிற்சியில் கலந்து கொண்டனர். முதலில் அவர்களுக்கு வாக்குப்பதிவு குறித்து பொதுவான விளக்கங்கள் அளிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரம், கட்டுப்பாட்டு இயந்திரம், யாருக்கு வாக்களித்தோம் என்பதை அறிந்து கொள்ள உதவும் விவிபேட் இயந்திரம் ஆகியவற்றின் செயல்பாடுகள் குறித்து முழுமையாக விளக்கப்பட்டது. வாக்குப்பதிவிற்கு முந்தைய நாள் பணி, வாக்குப்பதிவு தினத்தன்று பணி, வாக்குப்பதிவிற்கு பிந்தைய பணி என மூன்று கட்டமாக அலுவலர்கள் இந்த பணியில் ஈடுபட வேண்டும். வாக்குப்பதிவில் எந்தவித தவறுகளும் ஏற்படாத வகையில் இந்த பயிற்சியை முழுமையாக கற்றுக்கொண்டு வாக்குப்பதிவை சிறப்பாக நடத்திவிட வேண்டும் என்று அவர்களுக்கு இந்த பயிற்சியானது அளிக்கப்பட்டது. தூத்துக்குடி மாவட்ட செய்தியாளர் ஏ லக்ஷ்மணன்.
முதல்முறை வாக்காளர்கள் அனைவரும் தவறாமல் வாக்களிக்க வேண்டும் என்று திண்டுக்கல் காந்தி கிராமிய நிகர்நிலை பல்கலைக்கழக பொறுப்பு பதிவாளர் திரு ராதாகிருஷ்ணன் கேட்டுக் கொண்டுள்ளார்.
பதினெட்டாவது லோக்சபா எலெக்ஷன் மிக அதிகமான வாக்காளர்கள் பங்கு பெற இருக்கிறார்கள். பதினெட்டு வயசுக்கு மேலே உள்ளவங்க அனைவருமே இந்த எலெக்ஷனில் பார்ட்டிசிபேட் பண்ணிக்கலாம். அனைவருமே ஓட்டு போட உரிமை உண்டு. உங்கள் ஓட்டு போடுற உரிமையை மறந்துடாதீங்க, யாருக்கும் விட்டு கொடுக்காதீங்க. நீங்கள் தான் வருங்காலத்தை உருவாக்கக்கூடியவங்க. இந்த வருங்காலத்தை உருவாக்கக்கூடியதில் உங்கள் வருங்கால பிரைம் மினிஸ்டர் மற்ற உங்களுடைய பிரதிநிதிகளுக்கு நீங்கள் தான் அவங்களெல்லாம் தேர்ந்தெடுக்கணும். நல்ல பிரதிநிதிகளை யாரெல்லாம் உங்களுக்காக வாய்ஸ் ரைஸ் பண்ணுவாங்களோ, உங்களுக்காக போராடுவாங்களோ அவங்களுக்கு உங்களுடைய ஓட்டுகளை அளிக்கும்படி வேண்டிக் கொள்கிறேன்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
வாக்கு என்பது உங்கள் உரிமை, வாக்களித்தல் உங்கள் கடமை. கடமை புரிந்து உரிமை பெறுவது ஜனநாயகத்தின் தனிப்பெரும் பெருமை. கோட்டை கதவை திறக்கும் சாவி உங்கள் வாக்காய் இருக்கலாம். நீங்கள் அளிக்கும் ஒற்றை வாக்கில் தேசிய கொடியே சிறக்கலாம். இதயம் சொல்வதை கேளுங்கள், எல்லாரும் வாக்களியுங்கள். உங்கள் வாக்கு நித்திய வாக்கு, உங்கள் வாக்கு சத்திய வாக்கு, உங்கள் வாக்கு நித்திய வாக்கு, உங்கள் வாக்கு சத்திய வாக்கு.
மகளிர் மேம்பாட்டிற்காக தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தியுள்ளதாக பிஜேபி கூறியுள்ளது. மக்களவையிலும் மாநிலங்களின் சட்டப்பேரவைகளிலும் மகளிருக்கு இடஒதுக்கீடு வழங்க வகை செய்யும் மசோதா நிறைவேற்றப்பட்டதை அக்கட்சி அறிக்கை ஒன்றில் சுட்டிக்காட்டியுள்ளது. மத்திய அரசு செயல்படுத்திய திட்டங்கள் மூலம் அனைத்து தரப்பினரும் பயனடைந்திருப்பதாக அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பிஜேபிக்கான மக்கள் ஆதரவு தொடர்ந்து அதிகரித்து வருவதாகவும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையே பிஜேபியின் மத்திய தேர்தல் குழு கூட்டம் இன்று புதுதில்லியில் நடைபெறுகிறது. மக்களவைத் தேர்தலுக்கான வேட்பாளர்களை இறுதி செய்வது குறித்து இதில் ஆலோசிக்கப்படவுள்ளது.
மக்களவைத் தேர்தலில் எதிர்க்கட்சிகளின் ஒருங்கிணைந்த கூட்டணி வெற்றி பெற்றால் வேளாண் விளைபொருட்களுக்கான குறைந்தபட்ச ஆதரவு விலை வழங்கும் நடைமுறைக்கு சட்டப்பூர்வ அந்தஸ்து வழங்கப்படும் என்று காங்கிரஸ் தெரிவித்துள்ளது. இயற்கை பேரிடரால் பாதிக்கப்படும் வேளாண் பயிர்களுக்கு முப்பது நாட்களுக்குள் இழப்பீடு வழங்கப்படும் என்றும் அக்கட்சி வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியுள்ளது. விவசாயிகளின் நலனை உறுதி செய்யும் வகையில் ஏற்றுமதி கொள்கை வகுக்கப்படும் என்றும் காங்கிரஸ் அதில் குறிப்பிட்டுள்ளது. இளையோருக்கு புதிய வேலைவாய்ப்புகளை உருவாக்கித் தர பிஜேபி தலைமையிலான மத்திய அரசு தவறிவிட்டதாகவும் காங்கிரஸ் அந்த அறிக்கையில் குற்றம் சாட்டியுள்ளது. ரஷ்யாவில் நடைபெற்ற தீவிரவாத தாக்குதல் சம்பவத்திற்கு இந்தியா கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக சமூக வலைதளத்தில் கண்டனம் தெரிவித்துள்ள பிரதமர் திரு நரேந்திர மோடி, இதில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்துக் கொள்வதாக கூறியுள்ளார். மாஸ்கோவில் நடைபெற்ற இந்த தீவிரவாத தாக்குதல் சம்பவத்திற்கு ஐநாவும் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. இந்த தீவிரவாத தாக்குதல் சம்பவத்தில் அறுபது பேர் உயிரிழந்தனர், நூற்று நாற்பத்தைந்துக்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். இந்த தாக்குதல் சம்பவத்திற்கு I S I S பொறுப்பேற்றுள்ளது. சோமாலியாவைச் சேர்ந்த முப்பத்தைந்து கடற்கொள்ளையர்களை இந்திய கடற்படை கைது செய்துள்ளது. இவர்கள் மும்பை காவல்துறையிடம் ஒப்படைக்கப்பட்டிருப்பதாக கடற்படையின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. சத்தீஸ்கரில் நக்சலைட்டுகள் நடத்திய தாக்குதலில் பாதுகாப்புப் படையினர் இரண்டு பேர் காயமடைந்தனர். தண்டேவாடா பகுதிக்கு உட்பட்ட பகுதியில் பாதுகாப்புப் படையினர் கண்காணிப்பு பணியை மேற்கொண்டிருந்தபோது நக்சலைட்டுகள் இந்த தாக்குதலை நடத்தியுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். நாடு முழுவதும் இருபது பள்ளிகளின் அங்கீகாரத்தை சிபிஎஸ்இ ரத்து செய்துள்ளது. உரிய நெறிமுறைகளை கடைபிடிக்கவில்லை என்று கூறி இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக சிபிஎஸ்இயின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. தில்லியில் மட்டும் ஐந்து பள்ளிகளின் அங்கீகாரம் ரத்து செய்யப்பட்டுள்ளது. பள்ளிகளில் மேற்கொள்ளப்பட்ட திடீர் ஆய்வு மற்றும் அது தொடர்பாக நடத்தப்பட்ட விசாரணையின் அடிப்படையில் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக அந்த செய்திக்குறிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சுவிஸ் ஒபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் ஸ்ரீகாந்த் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார். நேற்று நடைபெற்ற ஆடவர் ஒற்றையர் பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் அவர் இருபத்தொன்று பத்து, இருபத்தொன்று பதினான்கு என்ற செட் கணக்கில் சீன தைபேயின் சியா ஹாவ் லீயை வென்றார். போலந்து ஒபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் அஷ்மிதா சாலிஹா காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். மகளிர் ஒற்றையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் அவர் இருபத்தொன்று பதினைந்து, இருபத்தொன்று பதினேழு என்ற செட் கணக்கில் மெக்சிகோவின் ஹராமரா கெய்டனை வென்றார். இதர மகளிர் ஒற்றையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டங்களில் அனுபமா உபாத்யாயா, இமாத் ஃபரூக்கி சாமியா, தன்யா ஹேமந்த் ஆகியோர் வெற்றி பெற்று காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறினர். ஆடவர் ஒற்றையர் பிரிவில் மெய்ரபா லூவாங் மெய்ஸ்னம், தர்ஷன் புஜாரி ஆகியோரும் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளனர். மகளிர் இரட்டையர் பிரிவில் ஆரத்தி சாரா சுனில், வர்ஷினி விஸ்வநாத் ஸ்ரீ இணையும், ஆடவர் இரட்டையர் பிரிவில் அர்ஜூன் துருவ் கபிலா இணையும் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. முர்ஷியா ஒபன் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ஜீவன் நெடுஞ்செழியன், அர்ஜூன் கத்தே இணை இறுதியாட்டத்திற்கு முன்னேறியுள்ளது. ஸ்பெயினில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் ஆடவர் இரட்டையர் பிரிவு அரையிறுதி ஆட்டத்தில் இந்த இணை ஆறு நான்கு, ஏழு ஆறு என்ற செட் கணக்கில் போர்ச்சுகலின் பிரான்சிஸ்கோ கேப்ரால், ஹென்ரிக் ரோச்சா இணையை வென்றது. I P L cricket போட்டியில் இன்று இரண்டு ஆட்டங்கள் நடைபெறவுள்ளன. மொஹாலியின் திராவில் பிற்பகல் மூன்றரை மணிக்கு நடைபெறவுள்ள போட்டியில் பஞ்சாப் அணி தில்லி அணியை எதிர்கொள்கிறது. இரவு மணி ஏழு முப்பதுக்கு கொல்கத்தாவில் நடைபெறவுள்ள மற்றொரு போட்டியில் கொல்கத்தா ஹைதராபாத் அணியை எதிர்கொள்கிறது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். மக்களவைத் தேர்தல் வாக்குப்பதிவின்போது மாற்றுத்திறனாளிகளுக்கு உரிய வசதிகள் ஏற்படுத்தித் தருவதை அதிகாரிகள் உறுதி செய்ய வேண்டுமென்று தேர்தல் ஆணையம் அறிவுறுத்தியுள்ளது. மகளிர் நலனுக்காக பல்வேறு திட்டங்களை தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு செயல்படுத்தியுள்ளதாக பிஜேபி தெரிவித்துள்ளது. இளையோருக்கு புதிய வேலைவாய்ப்புகளை உருவாக்கித் தர பிஜேபி தலைமையிலான மத்திய அரசு தவறிவிட்டதாக காங்கிரஸ் குற்றம் சாட்டியுள்ளது. ரஷ்யாவில் நடைபெற்ற தீவிரவாத தாக்குதல் சம்பவத்திற்கு இந்தியா கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. சுவிஸ் ஒபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் ஸ்ரீகாந்த் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.